ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார், தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் நாலாவது நட்சத்திரம், நாலாவது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் நாலாவது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் நாலாம் பாதத்துல தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் நாலுல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்கு. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த நாலு நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதி, பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே கொடுப்பார். அதேமாதிரி உங்களோட ராசிநாதனுக்கு இந்த சூரிய பகவான் ரொம்ப க்ளோஸ், ரொம்ப அனுகூலம், ஒரே டீம், குரு அணி தான் அந்த சூரிய பகவான், சந்திர பகவான் எல்லாரும். அதனால ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். செ செவ்வாயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு அணி தான். ஆனால் தான் இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருமங்கள யோகம் உண்டாருது. என்ன அதேமாரி சந்திரன் சேர்ந்தாலே குருச்சந்திர யோகம் உண்டாருது. என்ன சூரிய பகவான் சேர்ந்தாலே என்ன ஆகும்? சிவராஜ யோகம், தூள் கலப்புவீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான். ஸோ இந்த நேரத்தில் என்னென்ன சனீஸ்வர பகவானோட இந்த சூரிய பகவான் சேர்றார். அப்போ என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஏன்னா பாக்கியாதிபதி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த சூரிய பகவான் அனுகூலத்தை கொடுத்தார். தனவாக்கு இதெல்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு குடும்பத்துலேயும் ஒரு முன்னேற்றம் எல்லாமே வந்ததுங்க. இப்போ எங்கே வரப்போறாரு? நம்ம தான் சகாயஸ்தானமாக மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு. மூன்றாம் இடங்கிறது ரொம்ப விசேஷம். மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானம். அதில் மூன்றாம் இடமும் பாதி மறைவுன்னு சொல்லப்படுறது. என்ன அதனால தான் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லை. இந்த சனீஸ்வரன் மூணாம் மூணாம் இடத்துக்கு வந்தாலே ஓரளவுக்கு நன்மை. ஏன்னா ஏழரை முடிஞ்சிருத்துல, அதனால கொஞ்சம் நன்மை இருக்கணும்னு பார்த்தா அந்த அளவுக்கு இல்லை, பரவாயில்லைங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. கரெக்டாக உங்கள் லைஃப் தனுசு ராசி என்பவர்களுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு, பரவாயில்ல, ரைட். இப்போ வந்து இந்த சனீஸ்வர பகவானுடன் சூரிய பகவான் இணையிறார் மூன்றாம் இடம். இப்போ என்ன பண்ணணும்னா முயற்சிகள் முயற்சிகளை நீங்கள் ஒரு முயற்சி உங்களுக்கு நடக்கலை அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, அடுத்தது எடுங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து பன்னிரெண்டு குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. எதிர்பாராத ஒரு இனிமையான செலவு உங்களுக்கு காத்திருக்கு. புனித பயணங்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு செலவுகள் இருக்குங்க. அது நம்மளை அதேமாரி வீட்டில் சுபகாரிய பேச்சுக்களும் நிறைவேறும். இந்த நேரத்தில் ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக ஒரு மன மகிழ்வை கொடுக்கும். சரியா? பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது உங்களுடைய எண்ணங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த எண்ணங்களை பிரம்மாண்டமாக இருப்பதற்கு, அது வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இப்படி பண்ணினா வெற்றி அப்படின்னு உங்களுக்கு திங்கிங் கிடைச்சிருது. அந்த திங்கிங்கை ஒரு பெரிய லெவலில் கொண்டு வரணும். அப்போ முயற்சி எடுத்தால் தான் முடியும். சரியா? இப்போ மகனுக்கோ மகளுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லி வச்சா தானே நடக்கும். அந்த மாதிரி அந்த முயற்சிகளை மேற்கொள்ளணும் நம்ம. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராங் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான காலகட்டம், எழுதி வச்சுக்கோங்க. சூப்பரான உங்களோட முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக இருப்பாங்க. உறவினர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதுவும் உங்களோட தாய் வழி உறவினர்கள், தாயாரின் சொந்தங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் தாய் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி தாயாரோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நல்லபடியாக நல்ல நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். சரி, ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இந்த சனீஸ்வர பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. ஒரே நட்சத்திரம், ஒரே பாதம். அப்போ எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகள், எடுக்கிற முடிவுகள், அக்கம் பக்கத்தினர் ஆதரவு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக உத்தியோகம், உடல் ஆரோக்கியம், தொழில் வியாபாரம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அடுத்தபடியாக ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. ஏன்னா ஆதித்ய ஹிருதயம் மாதிரி ஒரு பெரிய ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம் கிடையாது. கண்டிப்பாக ஸ்ரீராமபிரானே சொல்லித்தான் அந்த போருக்கே போனார். அதனால் இந்த ஆதித்ய ஹிருதயம் சொல்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சூரிய பகவான் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா இந்த சின்ன பரிகாரம் பண்ணாலே போதும். ஆக இந்த பரிகாரம் பண்ணுறதுனாலே முப்பது நாட்களும் சனீஸ்வர பகவானுடன் உங்கள் பாக்யாதிபதி சூரிய பகவான் இணைந்து அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தினை உயர்த்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.